வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil சபா இந்த வீடியோவை பார்க்கலாம். லொல்லு சபாவில் முக்கியமான ஒரு காமெடி நடிகராக விஜய் டிவியில் கலக்குனவர் தான் venkatraj அவர்கள். சந்தானத்தோட லொல்லு சபாவில் நீண்ட நாள் பயணித்த ஒருத்தர் தான் venkatraj அவர்கள். இவர் இந்த லொல்லு சபா மட்டும் இல்லாமல் பல திரைப்படங்கள்லையுமே நடிச்சிருக்காரு. குறிப்பாக மனிதன் திரைப்படத்தில் ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் கதாபாத்திரத்துலையும், டிக்கிலோனா திரைப்படத்தில் சந்தானத்தோடையும், வடக்குப்பட்டு ராமசாமி இப்படி பல திரைப்படங்கள்லையுமே venkatraj அவர்கள் நடிச்சிருக்காரு. வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் திரைப்படம் மூலமாக சினிமாவில் அறிமுகமான venkatraj அவர்கள் சந்தானம் அவர்கள் பல திரைப்படங்களையுமே ரொம்பவும் சூப்பராக இவரை உபயோகப்படுத்தியிருப்பார். பல காமெடிகளுமே ஒர்க் அவுட் ஆயிருக்கும். இந்த நிலையில் தன்னோட 68வது வயதில் இவர் மறைந்துட்டார். ஆரம்பத்தில் டைப்ரைட்டராகவும் மெக்கானிக்காகவும் கம்ப்யூட்டர் சென்டர்கள்லையுமே ஒர்க் பண்ணிகிட்டு இருந்த இவருக்கு பார்க்கறதுக்கு ஓமக்குச்சி நரசிம்மன் மாதிரி இருக்கிறனால லொல்லு சபாவில் இவரை யூஸ் பண்ணியிருந்தாங்க. முதல் வாய்ப்பே இவர் ரொம்பவும் சூப்பராக பயன்படுத்தியிருந்தார். அலைப்பாயத்திலிருந்து செப்டம்பர் மாதம் பாடலுக்கு இவர் டான்ஸ் ஆடின அந்த வீடியோ ரொம்பவும் வைரலானதுக்கப்புறம் தொடர்ந்து இவர் லொல்லு சபாவில் பயணிச்சுட்டு வந்தார். இந்த நிலையில் இவர் இப்போ மறைந்த செய்தி லொல்லு சபா ரசிகர்கள் சந்தானம் உட்பட எல்லோருக்குமே ஒரு கவலை ஏற்படுத்தியிருக்கு. tamil சார்பாக நாங்களுமே venkatraj அவங்களோட குடும்பத்திற்கு எங்களோட ஆறுதல்களை சொல்லிக்கிறோம். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காம கிளிக் கமெண்ட் சொல்லுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.